ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் கரண்ட் அஃபேர்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களவைத் தேர்தல் இப்போ நடந்துச்சு இல்லையா? 18வது மக்களவைத் தேர்தல் வந்து நடந்துச்சு இல்லையா? லோக்சபா எலெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 18வது மக்களவைத் தேர்தல் எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்போ தான் 2024 வந்து நடந்தது. சரி, கடைசியாக எப்போ மக்களவைத் தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா 17வது மக்களவைத் தேர்தல் எப்போ நடந்துச்சு இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 வந்து நடந்து முடிஞ்சிருக்கும். அது எப்போ முடிவடைந்தது அப்படின்னா 16 ஜூன் 2024 வந்து முடிவடைந்திருக்கும். அது முடிவடைந்ததுனால தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா 18வது மக்களவைத் தேர்தல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 19 ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகி 1 ஜூன் வரைக்கும் இருந்துச்சு. மொத்தம் எத்தனை இடங்களில் நடந்துச்சு அப்படின்னா 543 இடங்களில் 7 கட்டமாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 543 இடங்களில் எத்தனை கட்டமாக நடைபெற்றது அப்படின்னா 7 கட்டம். இந்த 7 கட்டமாக நடக்குதுல்ல, அதுக்கு இடையில இருக்க நாட்கள் கேட்டாலும் கேட்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44 நாட்கள். சரியாப்பா? மொத்தம் 543 இடங்களில் 7 கட்டமாக நடக்குது. அதுக்கு இந்த 7 கட்டத்துக்கு இடையில எத்தனை நாட்கள் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் 44 நாட்கள். சரி, தெரிஞ்சுக்க வேண்டியது எத்தனாவது மக்களவைத் தேர்தல்? 18வது மக்களவைத் தேர்தல். இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, அப்போ 17வது மக்களவைத் தேர்தல் எங்கே நடந்துச்சு அப்படின்னா 2019 வந்து நடந்திருக்கும். ஓகேவா? அது எப்போ முடிவடைந்தது? 16 ஜூன் 2024 முடிவடைந்தனால தான் 18வது மக்களவைத் தேர்தல் இப்போ வந்து வந்துச்சு. உலக அளவில் அதிக வாக்காளர்களை கொண்ட நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அதிக வாக்காளர்கள் வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக வந்து இருக்காங்க. அடுத்தது வாக்காளர்களுக்காக சில செயலிகள்லாம் ஓப்பன் பண்ணாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிவிஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ லஞ்சம் கொடுக்குறேன், ஊழல் செய்கிறாங்க, புகார் செய்கிறாங்களே, அதெல்லாம் நம்ம ஃபோட்டோ அல்ல வீடியோவாக எடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா புகார் அளிக்கிறதுக்காக ஒரு ஆப் வந்து கொண்டு வந்தாங்க. என்னென்னா சிவிஜிஎல்னு சொல்லிட்டு. அடுத்தது சுவிதா ஆப் அப்படின்னு என்னென்னா நம்ம வந்து பிரச்சாரம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம முன்னாடியே போயிட்டு அந்த ஆப்பில் முன் அனுமதி வந்து வாங்கிக்கலாம். அதுக்காக சுவிதா ஆப் கேட்கலாம். அடுத்தது சக்ஷம் ஆப், இது வந்து கேட்கலாம். ஓகேவா? சக்ஷம் ஆப் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து வாக்களிக்கிறதுக்காக ஈஸியாக என்ன ஆப் கொண்டு வந்தாங்க அப்படின்னா சக்ஷம் ஆப் வந்து கொண்டு வந்தாங்க. இம்பார்ட்டண்டான செயலி என்னென்னா சக்ஷம். சக்ஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்காக கொண்டு வந்தாங்க? மாற்றுத்திறனாளிகளுக்கு வாக்களிக்கிறதுக்காக சக்ஷம் ஆப் வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்தது 2019 லோக்சபா தேர்தலில் வந்து பிஜேபி தான் வெற்றி பெற்றது. உங்களுக்கே தெரியும் எத்தனை இடங்கள்னா 303 இடங்களில் வந்து வெற்றி பெற்றது. எதிர்கட்சியே இல்லாத ஒரு மக்களவைத் தேர்தல் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2019. எதிர்கட்சி இல்லாத மக்களவைத் தேர்தல் இயர் கேட்பாங்க 2019. சரியா? பிஜேபி 303 இடங்களை வெற்றி பெற்றது. எதிர்கட்சி இல்லாத மக்களவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019. சரி, மொத்தம் இந்த தேர்தல் எப்படி நடக்குது அப்படின்னா 543 இடங்கள், அதில் மாநிலங்களில் 524 தொகுதிகளையும் யூனியன் பிரதேசத்தில் 19 தொகுதிகளையும் நடைபெற்றது. ஓகேவா? இந்தியாவில் எத்தனை கட்சிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகள் பொருந்தாதில் வந்து கொடுத்துருவாங்க. அதனால் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்தியாவில் இருக்க தேசிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 தேசிய கட்சிகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், தேசிய மக்கள் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆம் ஆத்மி கட்சி. ஓகேவா? இந்தியாவில் எத்தனை தேசிய கட்சிகள் இருக்குது? 6 தேசிய கட்சிகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு மேட்சில் பொருந்தாதது ஒன்று கொடுத்துட்டு நம்ம கேட்டுருவாங்க. சரியா? அடுத்தது 2023 தேசிய கட்சி. இப்போ 2024 2023 தேசிய கட்சியை அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள். சரியா? 2023 சில தேசிய கட்சிகள்லாம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா அங்கீகாரத்தை வந்து இழந்துருச்சு. அது என்னென்ன கட்சிகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா தேசியவாத காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ். இவங்க இந்த 3 கட்சியும் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தேசிய கட்சிகள் அப்படின்னு சொல்ல அந்த அங்கீகாரத்தை வந்து இழந்துட்டாங்க. அடுத்தது தமிழ்நாட்டில் அதிக வாக்காளர் கொண்ட தொகுதி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்ப்பா. தமிழ்நாட்டில் அதிக வாக்காளர் கொண்ட தொகுதி அப்படின்னா ஸ்ரீபெரும்புத்தூர். அதுவே குறைந்த வாக்காளர் கொண்ட தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதிக வாக்காளர் கொண்ட தொகுதி அப்படின்னா ஸ்ரீபெரும்புத்தூர், குறைந்த வாக்காளர் கொண்ட தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். அதே மக்களவை தொகுதி கொண்ட மாநிலம் எடுத்துக்கிட்டோம்னா உத்தரப்பிரதேசத்தில் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதிக மக்களவை தொகுதி கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசத்தில் வந்து 80, அது வந்து முதலிடத்துல இருக்குது. ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா 48, ரெண்டாவது இடத்துல இருக்குது. மேற்கு வங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42, மூணாவது இடத்துல இருக்குது. பீகார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40, நாலாவது இடத்துல இருக்குது. தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39, மொத்தம் அந்த அஞ்சாவது இடத்துல இருக்குது. சரியா? அதிக மக்கள் தொகை தொகுதி அதிக மக்களவை தொகுதி கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ரெண்டாவது இடத்துல, மூணாவது இடத்துல மேற்கு வங்கம், நாலாவது இடத்துல பீகார், அஞ்சாவது இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து இருக்குது. சரியா? அப்போ குறைந்த தொகுதி கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், லடாக், லட்சத்தீவுகள், சண்டிகர், புதுச்சேரி, இங்கெல்லாம் ஒரே ஒரு தொகுதி, அதாவது குறைஞ்ச தொகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியாப்பா? அடுத்தது பாருங்கள், தமிழ்நாட்டில் மாநில கட்சியாக அங்கீகாரம் வைத்துள்ள கட்சிகள். நம்ம தமிழ்நாட்டில் மாநில கட்சிகளாக அங்கீகாரம் வச்சுள்ள கட்சிகள் எத்தனை அப்படின்னு கேட்டால் 4 கட்சிகள் வந்து மாநில கட்சிகளாக அங்கீகாரம் வந்து வச்சிருக்கு. என்னென்ன கட்சிகள் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதிமுக, திமுக, தேமுதிக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. ஓகேவா? தெரியாதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் மாநில கட்சியாக அங்கீகாரம் வைத்துள்ள கட்சிகள் அப்படின்னா 4. ஏற்கனவே நீங்கள் ஸ்கூல் புக்கை பாலிட்டி படிக்கும் போது படிச்சிருப்பீங்க. ஒரு மாநில கட்சியாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். சரி, அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25வது தலைமை தேர்தல் ஆணையர். இப்போ இந்தியாவுக்கு தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்குமார். சரியா? இந்தியாவுக்கு தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்குமார். இவங்க வந்து ஓகேவா, எத்தனாவது இந்திய தேர்தல் ஆணையர் அப்படின்னு கேட்டாங்கன்னா 25வது தேர்தல் ஆணையர். சரி, தபால் வாக்கு 2019 எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80ஆக இருந்துச்சு. ஆனால் இப்போ எவ்வளோ உயர்த்திட்டாங்க, 85ஆக இருக்கவங்க தான் என்ன 85 வயசு ஆனால் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் தபால் வாக்கு போடணும் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டாங்க. சரியா? தபால் வாக்கு 80ஆக இருந்துச்சு 2019, ஆனால் இப்போ 2024 85ஆக வந்து உயர்த்திட்டாங்க. இது ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நெக்ஸ்ட்டு, தேர்தல் ஆணையத்தில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். தேர்தல் ஆணையத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு தேர்தல் ஆணையர், அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பாங்க, 2 பேர் தேர்தல் ஆணையர் இருப்பாங்க. சரி, அந்த தலைமை தேர்தல் ஆணையர் தான் யாருன்னு பார்த்துட்டு ராஜகுமார். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா ராஜகுமார். மற்ற 2 பேர், ஓகேவா, மற்ற 2 பேர் தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர் இருப்பாங்கல்ல, அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சந்து. ஓகேவா, சுக்பீர் சிங் சந்து, இவங்க தான் மற்ற 2 தேர்தல் ஆணையர்கள். சரியா? அடுத்தது பாருங்கள், 1980 நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 நாட்கள் தான் நடந்திருக்கும். எப்போ நடைபெற்ற தேர்தல் 4 நாட்கள் நடந்திருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. சரியா? மக்களவைத் தேர்தல் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1980 நடைபெற்ற தேர்தல் 4 நாட்கள் வந்து முடிவடைஞ்சிருக்கும். மிக குறைவான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1980 நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் தான். சரி, அப்போ யார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னா இந்திரா காந்தி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க பிரதமராக. சரி, ஒரு ரீகேப் மாதிரி பார்க்கலாம். சரிப்பா, 18வது மக்களவைத் தேர்தல் அப்படின்னா 2024. 17வது மக்களவைத் தேர்தல் எப்போ கடைசியாக நடந்துச்சு? 2019. இந்த 17வது மக்களவைத் தேர்தல் எப்போ முடிவடைந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா 16 ஜூன் 2024 முடிவடைஞ்சது. அதனால தான் 18வது மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19 ஜூன் 1 வரைக்கும் நடந்தது. எத்தனை கட்டங்களாக நடந்தது அப்படின்னா 7 கட்டங்களாக நடந்தது. அந்த 7 கட்டங்களுக்கு இடையில காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44 டேஸு 543 இடங்கள்லாம் நடந்திருக்கும். ஓகேவா, இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அதிக வாக்காளர்கள் கொண்ட நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் அதிக வாக்காளர்கள் கொண்ட நாடு. சரியா? புதுசாக தேர்தல் நடக்கிறதுக்காக சில செயலிகள்லாம் ஓப்பன் பண்ணாங்க. அந்த செயலிகள் தான் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 செயலிகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னென்ன செயலி அப்படின்னு பார்க்கலாம். சக்ஷம் ஆப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து வாக்களிக்கிறதுக்காக சக்ஷம் ஆப். சுவிதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் வந்து நடத்துறதுக்கு முன் அனுமதி வாங்குறதுக்காக. சிவிஜிஎல் அப்படின்னா ஊழல் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து அந்த ஆப்பில் வந்து போட்டோம் அப்படின்னா அந்த புகார் வந்து அளிக்கிறதுக்காக இந்த சிவிஜிஎல் ஆப் வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்தது 2019 லோக்சபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி 303 இடங்களை வந்து வெற்றி பெற்றுச்சு. ஒரு எதிர்க்கட்சி இல்லாத மக்களவை வந்து 2019 அமைச்சிச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்தது 543 இடங்கள்ல இந்த தேர்தல் வந்து 543 இடங்களில் வந்து நடக்குதுன்னு சொன்னோம். 7 கட்டங்களாக நடந்துச்சு. அது எப்படி பிரிச்சுட்டாங்க அப்படின்னா மாநிலங்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 524 தொகுதிகளையும், யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னா 19 தொகுதிகள் வந்து நடைபெற்றது. சரி, இந்தியாவில் இருக்க தேசிய கட்சிகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கட்சிகள் இருக்குன்னு பார்த்தோம். பாரதிய ஜனதா கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், தேசிய மக்கள் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆம் ஆத்மி கட்சிகள். ஓகேவா, இது நல்லா படிச்சுக்கோங்க, பொருந்தாதில் கேட்டாலும் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு 2023 தேசிய கட்சி அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள் கேட்கலாம். தேசியவாத காங்கிரஸ், அதுக்கப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட், அதுக்கப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ். இந்த 3 கட்சியும் தான் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள். தமிழ்நாட்டில் அதிக வாக்காளர் கொண்ட தொகுதி அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர், குறைந்த வாக்காளர் கொண்ட தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதிக மக்களவை தொகுதி கொண்ட மாநிலம் கேட்டாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் ஃபஸ்ட்டு, செகண்ட் மகாராஷ்டிரா, மூணாவது மேற்கு வங்கம், நாலாவது பீகார். தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குது? 5வது இடத்துல இருக்குது அதிக மக்களவை தொகுதி கொண்ட மாநிலத்தில். குறைந்த தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், லடாக், சண்டிகர், புதுச்சேரி, லட்சத்தீவுகள்னு சொல்லலாம்.
அடுத்தது பாருங்கள், தமிழ்நாடு மாநில கட்சியாக அங்கீகாரம் வைத்துள்ள கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கு. என்னென்ன கட்சிகள்? அதிமுக, திமுக, தேமுதிக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. ஓகேவா? சரி, இந்தியாவோட தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு கேட்பாங்க, ராஜகுமார். இவர் எத்தனாவது தலைமை தேர்தல் ஆணையர்னு கேட்பாங்க, 25வது தலைமை தேர்தல் ஆணையர். தபால் வாக்கு 80 இருந்துச்சு, இப்போ 85 உயர்த்தினாங்க வயது வரம்பு. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையர்கள். ஓகேவா? தலைமை தேர்தல், ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பாங்கன்னு பார்த்தோம், 2 தேர்தல் ஆணையர் இருப்பாங்க. சரியா? அந்த 2 பேர் யாருன்னா ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சந்த் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது 1980 நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் எத்தனை நாட்கள் நடைபெற்றிருக்கும் அப்படின்னா 4 நாட்கள் தான் நடைபெற்றிருக்கும். மிக குறைவான காலம் நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1980 நடைபெற்ற தேர்தல் தான் 4 நாட்கள் வந்து நடந்திருக்கும். அப்போ யார் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னா இந்திரா காந்தி. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இன்னொரு சேனல் வந்து வச்சிருக்கோம், @succeedTNPSC அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Daily test series previous year question paper வந்து போட்டுட்ருக்கேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.